இந்த ஒரு ரெசிபி மட்டும் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரான்ஸ் ஆர் சிக்கன் இந்த ரெண்டுத்தில் எது வச்சு வேணாலும் நீங்கள் இந்த டிஷ் பண்ணிடலாம். டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ப்ரான்ஸ் வச்சு பண்ணி காட்டுறேன். நீங்கள் சிக்கனில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். prawn ghee roast எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் சரியாக ஒரு கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இறாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் ப்ரானில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பொருள் சேர்த்து மட்டும் நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அலர்ஜி இருக்கிற ஒரு சிலர் அதை சேர்த்துக்க மாட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அலர்ஜி இருந்தது அப்படின்னா இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சிக்கனில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இல்லை ஓவர் நைட் ஊற வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே செம்மையாக இருக்கும். பொதுவாக இந்த ரெசிபி நான் சிக்கனில் தான் பண்ணுவேன். ப்ரானில் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணும்போது டேஸ்ட்டு செம்மையாக வந்துருச்சு. அதான் கூட ஷேர் பண்ணேன். இப்போ ஒரு இரும்பு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் மேரினேட் பண்ணும்போதே ஃப்ரைட் ஆனியன் ரெடி பண்ணி அதோட மேரினேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். மார்னிங் கீ போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாலே வேலை முடிஞ்சிடும். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு டைம் இருக்காது இல்லையா, அதனால இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த இறால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ளேம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடிக்கடி கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெசிபி இரும்பு பாத்திரம் இல்லைன்னா மண் பாத்திரத்தில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக வரும் மற்ற பாத்திரத்தில் பண்ணுறதை விட. இப்போ இறால் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துட்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான கீ ரோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. வழக்கமாக எல்லா ரெசிபிக்கும் கடைசியாக மல்லி இலை சேர்ப்போம் இல்லையா, இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். இது white rice, variety rice and tiffin items எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். டேஸ்ட் அப்படி இருக்கும். சேம் இதே ரெசிபியை நீங்கள் சிக்கனில் ட்ரை பண்ணாலும் டேஸ்ட் சூப்பராக வரும். ரெசிபி பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். செம்ம சிம்பிளாக இருக்குல்ல. சீக்கிரம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.